பாஷா கைப்பட்டு
அடே CapCut users, இது உங்களுக்கு தான்டா. ப்ரோ வெர்ஷன் எப்படி ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சிம்பிள் ட்ரிக்கை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இந்த ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஃப்ரீயாகவே நீங்கள் ப்ரோ வெர்ஷனை யூஸ் பண்ணலாம். சொன்னால் நம்ப முடியுதா? ஃபஸ்ட்டு CapCut-ஐ எப்படி ஆப் ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆப் ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் உங்களோட ப்ரொஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் கண்ட்ரி ரீஜன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கண்ட்ரி இந்தியான்னு இருக்கும், நம்ம வந்து ஆஸ்திரேலியான்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து அக்ரி கொடுங்க. அக்ரி கொடுத்துட்டு இங்கே நன் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஃபில் பண்ணுறங்க. ஸோ இதை நீங்கள் ஒரிஜினலாக கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு நம்பர் கொடுங்க. பாஸ்கோடு மட்டும் நான் போடுறதை போடுங்க, அது அந்த ஊரோட பாஸ்கோடு. இப்போ நம்மளோட லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சர்ச் பாரில் போயிட்டு CapCut அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா CapCut வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணாதீங்க. ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா VPN download பண்ணணும். ஸோ VPN நான் எது டவுன்லோட் பண்ணுறேன் அப்படின்றத நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற VPN வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த VPN super unlimited, so இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் தான் நிறைய கண்ட்ரிஸ் வந்து நமக்கு VPN use பண்ண முடியும். ஸோ அதுவும் வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கண்ட்ரியில் ப்ரோ வெர்ஷன் ஒர்க் ஆகுது, ஒரு கண்ட்ரியில் ப்ரோ வெர்ஷன் ஒர்க் ஆகல. ஸோ அதில் வந்து நம்ம எந்த கண்ட்ரி அப்படின்றத இப்போ கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சிங்கப்பூர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணேன், அதில் வரல. ஸோ அதை வந்து நான் கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இத்தாலி கொடுக்குறேன். ஸோ இத்தாலியில் வந்து வருதா அப்படின்றத பார்ப்போம்.
இத்தாலியில் நமக்கு ப்ரோ வெர்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது.
உங்களுக்கு ப்ரோ வெர்ஷன் வரலன்னா வேறு வேறு ரீஜியனில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும்.
இப்போ CapCut-ஐ எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ நான் சொன்ன அந்த ஒரு சிம்பிள் ட்ரிக்கை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதே போல் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்ச அப்புறம் வீடியோவை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ரேண்டமாக ஆல்ரெடி ஒரு வீடியோ எடிட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த வீடியோவை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வெறும் கட்டிங்ஸ் மட்டும் தான் பண்ணி வச்சுருக்கேன், வேறு எந்த ஒரு எஃபெக்ட்ஸும் நான் போடல. இப்போ இந்த வீடியோக்கு தேவையான எஃபெக்ட்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் ப்ரோ வெர்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ப்ரோ ஆப்ஷன் வந்து காட்டும். இப்போ கீழே ஆஸ்பெக்ட் ரேஷியோ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதில் 5:8 அப்படின்ற ஒரு ரேஷியோவை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோவோட சைஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ஐஃபோன் யூசர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணும்போது குவாலிட்டி உடையதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. மோஸ்ட்டாக ஹை குவாலிட்டியில் தான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆகும். நம்ம எடிட் பண்ண போர்ஷன் வரைக்கும் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண வீடியோவை தனியாக இம்போர்ட் பண்ணி அது ஒரு ஃபைலாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அகைன் ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் போய் 9:16 அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேயே இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ குட்டி ஆகிடும். ஸோ வீடியோவோட ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜூம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரெடி ஆகிடும். எடிட் பண்ணி முடிச்சதும் 30 FPS and 1080pயில் export பண்ணிக்கலாம்.
இந்த ஒரு ட்ரிக் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக்கு தான். கண்டிப்பாக நம்ம ப்ரோ வெர்ஷன்ஸோட எஃபெக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம். வீடியோ குவாலிட்டி உடையுமா கேட்டால் கண்டிப்பாக உடையாது. நான் இன்ன வரைக்கும் இந்த ஒரு ஸ்டெப்ஸை தான் ஃபாலோ பண்ணி ப்ரோ வெர்ஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த ஒரு ட்ரிக்கை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஸோ எத்தனை பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் CapCutல எனக்கு இந்த டவுட் இருக்குது, இதை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்குன்னு ஒரு வீடியோ மேக் பண்ணி உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங் this video. மீண்டும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்க வரேன். Until bye from Rio.